அடைமழை படையெடுத்து வந்து அழிக்கிறது நாட்டை, அடைமழை படையெடுத்து வந்து அழிக்கிறது நாட்டை, அது மடை திறந்த வெள்ளம் போல வந்து வேட்டையாடுகிறது சிலர் வீட்டை. அடைமழை படையெடுத்து வந்து அழிக்கிறது நாட்டை, அது மடை திறந்த வெள்ளம் போல வேட்டையாடுகிறது சிலர் வீட்டை. இப்போது வைகையிலும் ஓடுகிறது வெள்ளம், இப்போது வைகையிலும் ஓடுகிறது வெள்ளம், இந்த அடைமழையிலும் பொய்கையில்தான் நீராடுகிறது சிலர் உள்ளம். இப்போது வைகையிலும் ஓடுகிறது வெள்ளம், இந்த அடைமழையிலும் பொய்கையில்தான் நீராடுகிறது சிலர் உள்ளம். இது குறுவை நெல் அறுவடை காலம், இது குறுவை நெல் அறுவடை காலம், அதன் அழுகிய உருவமோ அழுகிய கோலம். இது குறுவை நெல் அறுவடை காலம், அதன் அழகிய உருவமோ அழுகிய கோலம். மழை வெள்ளத்தில் மூழ்கிப் போனது சாகுபடி செய்த பயிறு, மழை வெள்ளத்தில் மூழ்கிப் போனது சாகுபடி செய்த பயிறு, இனி பசி பசி என்று காவடி எடுத்து ஆடப்போகிறது உழவனின் வயிறு. உழவு தொழிலை களவு கொடுத்து விட்டது நாடு, உழவு தொழிலை களவு கொடுத்து விட்டது நாடு, அவன் உழுத நிலத்தை அபகரித்து கொண்டது ரோடு. நாடு சுதந்திரம் பெற்றபின் உழவன் தரித்திர நிலைக்கு வந்துவிட்டான். நாடு சுதந்திரம் பெற்றபின் உழவன் தரித்திர நிலைக்கு வந்துவிட்டான். அவன் உழுத நிலத்தில் பாதி அரசுக்கு அழுது கொண்டே தந்துவிட்டான். கனவில் மிதக்கும் உழவனுக்கு உணவு தருவது ஆறு, கனவில் மிதக்கும் உழவனுக்கு உணவு தருவது ஆறு. அந்த ஆறே உழவனின் ஊரை அழித்தால் அவனுக்கு சோறு தருவது யாரு? கனவில் மிதக்கும் உழவனுக்கு உணவு தருவது ஆறு, அந்த ஆறே உழவனின் ஊரை அழித்தால் அவனுக்கு சோறு தருவது யாரு? அறுவடை பயிருக்கு பெருமழை கேடு, அறுவடை பயிருக்கு பெருமழை கேடு, இந்த பெருமழையால் வறுமையில் வாடப்போகிறது உழவனின் வீடு. அறுவடை பயிருக்கு பெருமழை கேடு, இந்த பெருமழையால் வறுமையில் வாடப்போகிறது உழவனின் வீடு. இந்த பருவம் தப்பிய மழையால் உழவனின் உருவம் மாறிப்போனது. இந்த பருவம் தப்பிய மழையால் உழவனின் உருவம் மாறிப்போனது. மாறி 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 பொழிந்ததால் உழவன் உணவும் நாறிப்போனது. இந்த பருவம் தப்பிய மழையால் உழவனின் உருவம் மாறிப்போனது. மாறி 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 பொழிந்ததால் உழவனின் உணவும் நாறிப்போனது.
உழவனுக்கு உழுவதும் அழுததும் தான் வேலை. உழவனுக்கு உழுவதும் அழுவதும் தான் வேலை. இன்று இந்த நாட்டில் ஏறு ஓட்டி ஊருக்கெல்லாம் சோறு போட்டவன்தான் ஏழை. உழவனுக்கு உழுவதும் அழுததும் தான் வேலை. இன்று இந்த நாட்டில் ஏறு ஓட்டி ஊருக்கெல்லாம் சோறு போட்டவன்தான் ஏழை. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றோரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர் என்ற இந்த குறள் இன்றைக்கு பொருந்தாது. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றோரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர் என்ற இந்த குறள் இன்றைக்கு பொருந்தாது. ஊருக்கெல்லாம் சோறு போட உழவன் தனக்கு உணவின்றி செத்தாலும் இந்த நாடு என்றைக்கும் வருந்தாது. ஊருக்கெல்லாம் சோறு போடும் உழவன் தனக்கு உணவின்றி செத்தாலும் இந்த நாடு என்றைக்கும் வருந்தாது. இது நாட்டை பிடித்த சாபம், இது நாட்டை பிடித்த சாபம். இந்த நாட்டில் உழவனாய் பிறப்பது பாவம்.